Chinta ma, chinta ma ute.
எவ்வளோ பாக்கெட்டு?
என்ன சூஸ் குடிக்கிறீங்களா?
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
ஆயுதம்.
இன்னைக்கு கூட போறவங்க தொல்லை தாங்க முடியலையே. எங்கடா போறாங்க இவங்கெல்லாம்? டேய், எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்?
இப்படிக்கா போனா குறுக்குப்பேட்டை, வண்ணாரப்பேட்டை, பாரிஸ்லாம் இருக்குது. அது நமக்கு தேவையில்ல. மாவன அப்படிக்கா லெஃப்ட் வந்தீன்னு வைய, ஐயப்பன் கோயில் ஒண்ணு கட்டிக்கிறான் பாரு. நான் வேலை பாடு தெரியுமாப்பா, அருமையா கட்டிக்கிறான் பா. கும்பிட்டுக்கடா கைத. ஐயப்பா.
மகாபிரபு, நீங்க இங்கே வந்துட்டீங்களா?
ஹோட்டலு எனக்கு இப்போ பசிக்கல பாஸ். மன்னர் ஆட்சியில் போட்டு சாப்பாடு போடுவாங்க, அதனால இப்போதைக்கு நம்மளுக்கு பசி எடுக்கல. உள்ள உள்ள. ஃபேன் ஃபேனு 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 பார்த்துக்கா.
அண்ணா, இந்த ஹோட்டல் எத்தனை ரூபாண்ணா?
வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்களா.
இப்பதான் வெளியே வந்து.
வா வாடா. சோறு 1 ரூபாய்க்கு விற்கிறது இல்ல, 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஏய் ஏய், ஆளுக்கு பாதி. அடிச்சா ஒரு 15 கிலோ தேரும். இந்த சாப்பிட்டா பல்லு போயிடும். வேற.
ப்ரோ, ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்?
என்ன? வா, இப்படி வாடா, இப்படி வாடா. பாரு, அந்த அக்கா திட்டுது. அந்த அக்கா திட்டிடுது, வந்துரு.
ஏய்.
அக்கா திட்டுக்கா நீ.
இது யாரு?
எப்படி எப்படி?
மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா.
தண்ணி பரல லே.
இன்னும் கொஞ்சம் கிலோ.
ஓனர் நானே, நான் நான் ஓனர்.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
வீரர்களே தாக்குங்கள். ஐயா எங்கே செல்லுகிறீர்கள்? எதற்கு பர்மிஷன்? யாருக்கு? உங்களுக்கா? எல்லாருக்கும்.
ராஜாக்களுக்கு.
ராஜாக்களுக்கு இழுக்கு பிடித்தார்களா?
ஆமா, நமக்கும் பிடிப்பார் சொன்னால்.
சரி பிடிக்கட்டும்.
பெண்கள் பண்ணி கொள்கிறீங்களா?
செஸ் விளையாட அனுமதி கிடையாது இங்கே. மரிஸ் மீனோரல் மினோரல்.
காரை நம்ம வச்சிருக்கிறோம். இந்த காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை இப்ப யாரு வச்சிருக்காங்கன்னு கேக்குறான்.
இங்கிலாந்து. இப்பொழுது இதை விற்க அனுமதி கிடையாது.
ரன்னிங் கண்டிஷனா?
இல்லை, இன்ஜினை கழற்றி சர்வீஸ் கொடுத்துள்ளோம்.
அகாமடேஷனா ஜூஸ் ஃப்ரீவா? ஆமா, 350 ரூபா டிக்கெட்டுக்கு ஜூஸ் ஃப்ரீ.
ஓசில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
கிளம்பிருந்தா
அப்ப சோத்துக்கு எங்க வேணாலும் போயிடுறதா?
போயிருவேன்.
வெக்கமா இல்ல?
ஆமா. ஓடி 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 ஓடி. சத்தியமாலுமே ஜூஸ் ஃப்ரீவா?
அட வெக்கம் கட்டுவீங்களா?
ஓ, இதை திடீர்னு போயிடுவாங்கன்னு வெளியே வச்சுட்டுதா?
நீங்கள் திருடி விட்டீர்கள் என்றால் என்ன செய்வது? 10 ரூபாய் ஸ்கேன் பண்றீங்களா?
ஆளுக்கு 10 10 ரூபாய். நாங்கள் இன்னைக்கு ரீச் ஆயிடுவோம்.
10 ரூபாய் நாம ரீச் ஆக முடியாது. இங்கே தான் போக. ஜூஸுக்கு மாத்திரம் காசு போடுங்க, வேற எதுக்கும் போட்டுறாதீங்க.
பிரதர், டிக்கெட் அகாமடேஷன் இருக்கு இல்லையா? டிக்கெட் அகாமடேஷன் இருக்கு எதுனா இருக்குங்களா? ஆ ஓகே, கொடுங்க.
சுடு தண்ணி, ஆரஞ்சு ஜூஸு.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
ஐயோ அவர் கொட்டிறதோ.
ஐஸ் கட்டியா?
ஐஸ் கட்டி இல்லாத தண்ணி.
தண்ணி ஐஸ் கட்டி ஐஸ் கட்டி வாட்டர் அது
விளையாட. ಇದು ಕೋಲ್ಡು, ಇದು ನಾರ್ಮಲು, ಇದು ಹಾಟು.
அது நார்மலோ, அது ஆட்டோ.
ಹಾಟ್ ಬರಲ್ಲ, ಇಲ್ಲಾಂದರೆ ಕೋಲ್ಡ್ ತಗೊಳ್ತೀನಿ ನಾನು. ನಾರ್ಮಲ್ ಸ್ವಲ್ಪ, ಕೋಲ್ಡ್ ಸ್ವಲ್ಪ.
அப்புறம் நீ சொல்ற.
ನಿನ್ಗೆ ಬೇಕಾಯ್ತಂದ್ರೆ ಬಂದು ಕೂರ್ಸ್ಕೋ.
ம், கிரிக்கெட் ஆட முடியாது இங்க.
ಹೆಂಗ ಇಲ್ಲ ಆಡலாம்.
அதே இல்லை.
பக்கம் போய் அந்த கைனி ஓட்டி விட்டுங்கிறோம் வரேன் பெரியப்பா பெரியப்பா அங்கே.
அதான் கைஸ், நம்ம அந்த கேள்வி தாங்க.
கீழே எங்கள் சித்தா வந்து அது எங்கள் பெரியப்பா வந்து நடுவில் எங்களது ஒன்றும் ஓட்டாதுக்குது பார்த்தியா, நாங்கள் வந்து படமாட்டாதுங்க.
அட பண்ணாட, என்ன உங்க அப்பா மூடு சொத்தா நீ பாட்டுக்கு எடுத்து விக்கிறதுக்கு?
என்னங்க இதான் அகாமடேஷன்.
ஆனால் எனக்கு இந்த கப்பல் கொண்டாண்ணா.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
கொடுக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
அண்ணன் கேமராமேன் அண்ணன் கடுப்பாயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஒரு பையனுக்கு இது ஏசி ஒன்று போட்டு கொடுக்கறது தான் அவர் வருத்தம்.
ஏய் பாத்தியாப்பா பெரிய கப்பு.
ஏசி ஏன் நான் உனக்கு மாத்திரம் ஏசி தரல,
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க.
ஏசி போட சொல்கிறது ஐயா. அண்ணன் வந்து கேட்ட மாதிரி கொடுத்தாரு, இருந்தாலும் பத்தல.
மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா.
ஐயோ
அண்ணா அப்படியே இங்க ஒரு ஹாய் சொல்லுங்க.
Hello friends.
Rasna பாக்கெட்டா ஆரஞ்சு அண்ணா இது? ரஸ்னா உங்க ஆரஞ்சு.
ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
ரசனா பாக்கெட்டு பிஸ்தா ஒரு பாக்கெட் கொடுண்ணா. பிஸ்தா எவ்வளோ ஒரு பாக்கெட்டு?
இன்னும் சூஸ் குடிக்கிறீங்களா?
120. இல்லை ஒன்று ஐயா, நான் தான் அன்பாக்சிங் பண்ணுவோம்.
அண்ணா என் தொப்பை மறிக்குது அண்ணே. அண்ணா என் தொப்பை மறிக்குது.
கமான், இங்கே இங்கே படிங்க. டண்டனா மேனுஃபேக்சர் ப்ராப்ளம் இல்லை, சீல்டிங் வரல.
என்னை ஆள் விடுங்கன்னு அண்ணன் கையில்
ஏய் எங்க
யாராரோ நண்பன் என்று
ஒரு பாக்கெட் கொண்டு தான் வந்துச்சா? ஆனால் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
எங்க?
ஏய்
சிந்தாம சிந்தாம ஊத்து.
யார், நானும் அதே வேலையை செய்கிறேன்.
ஏய் இதுதான் தவறான செயல்.
நோ, தின் போட்டு இங்கே போடாதீர்கள், அவர் திட்டுவார். வாகனம் வந்து விட்டது இவருக்கு. அவர்தான் தர்ம பிரபு.
என்ன லுக்கு, அப்படியே கண்ணை புடிங்க தின்னு முடியும்.
காஃபி காஃபி
முகரே பாரு.
கடலக்காய் போன்றுதான் உள்ளது. கடலக்காய் இல்லை, கடலை பருப்பு. கடலை பருப்பு. ஐயா வணக்கம்.
வணக்கம், நான் தான் உங்களுக்கு இட்லி முத்து.
கடை உங்களதா இருக்கலா கூறுங்கள்.
ஓனர ஏ ஊதாங்கோல்பா குறிக்கூடாது.
இல்லையெனில் அடி விழுகும். ஆ
ஊதாங்கோல்பா குறிக்கூடா.
எது இதா உருட்டுக்கட்டை?
ஆ
நீ எதுவும் வாங்காத பண்ணினா அடிக்கிறதுக்கு. மசாஜா? ஓகே ஐயா.
போருக்கு செல்கிறேன்.
ஏய் இரு இரு
ரைனி போருக்கு போகிறேன், உன்னை போட்டு தள்ளுகிறேன்.
பாகு ஆயுதம்.
ஏய் இரு இரு. மாமா.
நான் மாமா இல்லடா, நீ மாமா, உங்க அப்பா மாமா, உங்க தாத்தா மாமா.
மாமா நெலி திரும்ப மாமா.